அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு காலத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சில நபர்களுக்கு நோன்பை விடுவதற்கான சலுகைகளை வழங்கியிருக்கிறார். அவர்கள் யார் என்பதை இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். முதியவர்கள், நோன்பு நோற்க சக்தி இழந்த முதிய கிழவரும் கிழவியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இரண்டாவது நபர்களாக தீராத நோயாளிகள், நோய் இருக்கக்கூடியவர்கள் நோன்பு விடுவதற்கு சலுகைகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கிறார். மூன்றாவதாக கர்ப்பிணி பெண்கள் நோன்பு விடுவதற்கு அல்லாஹ் இங்கே சலுகை வழங்கியிருக்கிறார். நான்காவதாக பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், அன்னைகள். அடுத்ததாக மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள். அடுத்ததாக பயனாளிகள், ஒரு ஊரிலிருந்து தூரமாக செல்லக்கூடிய பயனாளிகள் நோன்பு விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் இன்று சில நபர்கள் ரமதானுடைய இந்த பெருநாளிலே உடைகள் வாங்குவதற்காக சில பயணம் மேற்கொள்ளுவார்கள். அந்த நேரத்திலே நோன்பை விட்டு அவர்கள் பயணம் மேற்கொள்ளுவார்கள். இந்த பயனாளிகள் அல்ல, மாறாக சில அவசர வேளையின் காரணமாக சில ஊரிலிருந்து தொலைதூர ஊருக்கு செல்லக்கூடியவர்கள் தான் பயனாளிகள். அவர்களைத்தான் இங்கே அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் சொல்லுகின்றான். அடுத்ததாக நோயாளிகள், அதாவது சில நபர்களுக்கு அந்த ரமதானுடைய மாதத்தில் மட்டும் சில நோய்கள் ஏற்பட்டிருக்கும். அவர்கள் இதை விடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது.